Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் 32. கேள்வி 1. யாருடைய இருதயம் அறிவை உணர்ந்து கொள்ளும்? பதில்: பதற்றமுள்ளவனுடைய. கேள்வி 2. யார் இனி தயாளன் என்று மதிக்கப்படான்? பதில்: மூடன். கேள்வி 3. யார் இனி உதாரன் என்று சொல்லப்படுவதில்லை? பதில்: லோபி. கேள்வி 4. யாருடைய எத்தனங்கள் பொல்லாதவைகள்? பதில்: லோபி. கேள்வி 5. எது நிமித்தம் மாரடித்து புலம்புவார்கள்? பதில்: செழிப்பான வயல் கனிதரும் திராட்சைச் செடி நிமித்தம். கேள்வி 6. எது கெபிகளாகும்? பதில்: மேடு துருக்கம். கேள்வி 7. வனாந்தரத்தில் எது வாசமாயிருக்கும்? பதில்: நியாயம். கேள்வி 8. செழிப்பான வயல்வெளியிலே எது தங்கி தரிக்கும்? பதில்: நீதி. கேள்வி 9. நீதியின் கிரியை என்ன? பதில்: சமாதானம். நீதியின் பலன் என்ன? பதில்: அமெரிக்கை சுகம். கேள்வி 11. எது அழிய கல்மழை பெய்யும்? பதில்: காடு.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.